ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளை நாம் பார்க்கிறோம். பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களில் தற்போது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி முன்னிலையில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 50 இடங்களில் தற்போது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. 28 இடங்களில் மட்டுமே தற்போது பாஜக முன்னிலை வகிக்கிறது. 81 சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆட்சி அமைக்க 41 இடங்கள் தேவை. அந்த நிலையில் தற்போது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முன்னிலையில் இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், முன்னிலை நிலவரம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறது. யாரெல்லாம் முன்னிலையில் இருக்கிறார்கள்? நட்சத்திர வேட்பாளர்களினுடைய நிலை என்ன?
வணக்கம் சுரேஷ். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் தற்பொழுது எண்ணப்பட்டு அதன் முன்னணி நிலவரமானது வெளிவர துவங்கி இருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் பெரும்பான்மையான முடிவுகள் பார்த்தோமேனால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தோமேனால் பிஜேபி தலைமையிலான அணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லப்பட்ட நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணம் தற்பொழுது மீண்டும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியை சேர்ந்த ஹேமந்த் சோரன் அவர்கள் அங்கு ஆட்சியை தக்க வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 50 சட்டமன்ற தொகுதிகளில் தற்பொழுது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி முன்னிலை பெற்று வருகிறது. 41 இடங்களை பெற்றால் மட்டுமே ஆட்சியை அமைக்க முடியும் என்ற சூழ்நிலையில் பெரும்பான்மைக்கும் அதிகமான இடங்களில் தற்பொழுது முன்னிலை பெற்று வருகிறது. காலை முதலே கடும் இழுபறியானது நிலவி வந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பார்த்தோமேனால் பெரும்பான்மைக்கு அதிகமாக 50 இடங்களில் ஜேஎம்எம் கட்சி முன்னிலை பெற்று வருகிறது. இதில் நட்சத்திர வேட்பாளர்கள் என்று பார்த்தோமேனால் தன்வர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய பிஜேபியை சேர்ந்த பாபுலால் என்பவர் பார்த்தோமேனால் முன்னிலை பெற்று வருகிறார். அதே போன்று ஜார்க்கண்ட் மாநில தலைநகர் ராஞ்சி சட்டமன்ற தொகுதியில் மகுவா மாஜி ஜேஎம்எம் கட்சியை சேர்ந்தவர், அவர் அங்கு முன்னிலை பெற்று வருகிறார். கடந்த 30 ஆண்டுகளாக பாஜகவினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய அந்த ராஞ்சி சட்டமன்ற தொகுதியில் தற்பொழுது மகுவா மாஜி அவர்கள் பார்த்தோம்னால் முன்னிலை பெற்றிருக்கிறார். அதே போன்று ஹோகன் சாகர் ராமேஸ்வர் ஓரன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போன்று பன்னா குப்தா ஜாம்ஷெட்பூர் சட்டமன்ற தொகுதியில் பின்னடைவை காங்கிரஸ் சந்தித்திருக்கிறது. அதே போன்று ஜேஎம்எம் கட்சியிலிருந்து பாஜகவிற்கு அணி தாவிய சம்பா சோரன் அவர்கள் பார்த்தோம்னால் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போன்று ஹேமந்த் சோரன் அவர்களுடைய மனைவி கல்பனா சோரன் அவர்கள் ஹேண்டி சட்டமன்ற தொகுதியில் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதாவது குடும்ப அரசியலை அந்த மாநில மக்கள் ஏற்றுக்கொள்ள என்று தெரிகிறது. இருந்தாலுமே கூட ஜேஎம்எம் கட்சிக்குத்தான் தற்பொழுது மக்கள் அதிக அளவில் வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அதே போன்று கடைசி நேரத்தில் அணி மாறிய ஜம்பா சோரன் அவர்களுக்கும் வாக்களிக்கவில்லை. இதில் கல்பனா சோரன் தான் கடந்த முறை ஆட்சியை தக்க வைத்து அவர் அந்த மாநிலத்தில் நிர்வாகத்தை நடத்தி வந்தார். கல்பனா சோரன் அவர்கள் வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அங்கு அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இதில் 41 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றால் போதும் என்ற நிலையில் தற்பொழுது 50 சட்டமன்ற தொகுதிகளிலுமே அவர்கள் முன்னிலை பெற்று வருவதனால் அங்கு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலானது உருவாகி இருக்கிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக பார்த்தோமேனால் ஹேமந்த் சோரன் அவர்கள் தற்பொழுது மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என தெரிய வந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவராமன்.